Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவையை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரவா பணியாரம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பணியாரம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் ரவையை எடுத்துக்கலாம். கூடவே மூணு ஏலக்காவை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த ரவையை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் ரவைக்கு அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ரெண்டு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் ரவையில் மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே அரை கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே எல்லா வெல்லத்தையும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லா வெல்லமும் சேர்த்து மிக்ஸ் ஆனதும் இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம மாவை கட்டியில் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் வறுத்த ஒரு டீஸ்பூன் வெள்ளை நம்ம மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாவு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால இன்னொரு கால் கப் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி குழி பனையுடைய பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை எல்லா குழிலையும் சேர்த்து ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போ நெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை ஒவ்வொரு குழியில் சேர்த்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பணியாரெல்லாம் ரெண்டு பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான ஸ்வீட் ரவா பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மழை நேரத்தில் பசங்களுக்கு வீட்டில் ரவை வச்சு இந்த மாதிரி பணியாரமாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.